கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் சுமார் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் அரசு சுகாதார வளாகத்தில் கூடுதல் கட்டிடங்கள் கட்டி அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த Kovai Systems India Private Limited நிறுவனம். தொழில்நுட்பத் துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்ற கோவை டாட் கோ என்னும் Kovai Systems India Private Limited நிறுவனம் ஆண்டுதோறும் பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு கோயமுத்தூர் நார்த் ரவுண்டு டேபிள் இருபது மற்றும் கோயமுத்தூர் நார்த் லேடிஸ் சர்க்கிள் பதினொன்று ஆகிய அமைப்புடன் இணைந்து பொதுமக்கள் பயனடையும் வகையில் சுமார் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவ அறை, மருந்துகள் வழங்கும் அறை, நவீன ஆய்வகம், நோயாளிகள் காத்திருப்பு அறை உள்ளிட்ட கட்டிடங்களை கட்டி அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்துள்ளது. இதனை Kovai Systems India Private Limited நிறுவனத்தின் நிறுவனரும் தலைமை செயல் அதிகாரியுமான சரவணகுமார் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சரவணகுமார் கூறியதாவது: கோவை மாவட்டத்தில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தை உருவாக்கி தற்போது நல்ல நிலையில் இயங்கி வருகிறது. தற்போது நமது நிறுவனத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பை வழங்கியுள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து நிறுவனத்தின் சமூக நிதி பங்களிப்பை எவ்வாறு செலவிடுவது என ஆய்வு நடத்தினோம். பொதுமக்களுக்கு இந்த நிதி நேரடியாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளை மட்டும் கொண்டு செயல்பட்டு வந்தோம். அந்த நிலையில்தான் இந்த திட்டம் கோயமுத்தூர் ரவுண்டு டேபிள் இருபது மற்றும் கோயமுத்தூர் லேடிஸ் சர்க்கிள் பதினொன்றுடன் இணைந்து இத்திட்டம் வந்தது. மக்களுக்கு மிகவும் முக்கிய தேவையாக நாங்கள் கருதுவது கல்வி, சுகாதாரம் ஆகிய இரண்டு மட்டுமே என்பதை அறிந்து உடனடியாக இத்திட்டத்தை செயல்படுத்தி இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்துள்ளோம். இது மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக கூறினார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது மாவட்ட சுகாதார மேற்பார்வையாளர் பாலுசாமி, மெடிக்கல் அதிகாரி பிரதீபா, ராகுல் கிருஷ்ண கோபால், அருண் குணசேகரன், நிக்கிதா ராகுல், சிவகாமி அருண், நாகப்பன் குழுவினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி காலையில் இங்கே வந்ததுக்கு. ஸோ நான் I'm the founder C E O of Kovai dot co. So we are நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து வருஷம் ஆச்சு. ஸோ கம்பெனியை இவ்வளோ நாள் நல்லா வளர்த்து இப்போ முந்நூறு பேர்கிட்ட இருக்காங்க கோயம்புத்தூரில். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு we wanted to லோக்கலில் வந்துட்டு ஏதாவது சேரிட்டி ஒர்க் ஏதாவது பண்ணணுன்ட்டு வரும்போது நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம கொடுக்குற பணம் வந்து கரெக்டான இதுக்கு கரெக்டான இதுக்கு போகுதாங்கிறத வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ தான் வந்து கோயம்புத்தூர் round table twenty, ladies circle eleven கூட கொலாபரேட் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்தது. அஹ் இந்த ப்ராஜெக்டோட மதிப்பு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபா. ஸோ மெயினாக வந்துட்டு ஹெல்த் கேர் சைடில் நாங்கள் எதாவது பண்ணணும். ஏன்னா வந்துட்டு ஹெல்த் கேர் வந்து ரொம்ப முக்கியம்.
ஹெல்த் கேர் இல்லாட்டி எல்லா கண்ட்ரிலையும் லைக் எங்கே எங்கே இருந்தாலும் வந்துட்டு ஹெல்த் கேர் வந்து ரொம்ப ரொம்ப essential, education and health care. So அந்த ரெண்டு செக்மெண்ட்டில் பார்த்துட்டு இருக்கும் போது இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்தது. அதெல்லாம் ரொம்ப கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு இருந்ததுனால, கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிளுக்கும் லேடிஸ் சர்க்கிள் மேலே கான்ஃபிடென்ஸ் இருந்ததுனால, இந்த ப்ராஜெக்ட் இது பணம் கரெக்டான இதில் செலவாகுங்கிறதுனால நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணணும். So laboratory, store room, pharmacy, toilet ஃபெசிலிட்டியோட இந்த இதை எங்களுக்கு பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த லோக்கல் மக்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இது இருக்கும்னு நினச்சி நாங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.